வணக்கம் மேடம்.
வணக்கம்.
thirupparankuntram மலையில தீபம் ஏத்தலாம்னு சொல்லி இரண்டு முறை மதுரை கிளை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்ட பிறகும் தமிழக அரசு மறுத்துச்சு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மன வேதனையில பூரணச்சந்திரன்ற நபர் நேற்று பார்த்தீங்கன்னா மாலையில தீக்குளிச்சு இறந்திருக்காரு. எப்படி பாக்குறது மேம் இந்த சம்பவத்தை?
முதல்ல அவருக்கு என்ன, அவருடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். pooranachandiran வந்து அவருக்கு வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. கண்டிப்பாக இது வந்து அவர் இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது. நாம போராடி வெற்றி பெறணுமே தவிர இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுப்பதை வந்து நான் கண்டிப்பாக வரவேற்க மாட்டேன். ஆனாலும் அவரை பற்றி சில விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியிருக்கு. அவர் குடும்பமே திமுக தான். இவர் இவர் வந்து ஆன்மீகத்துல பயங்கரமா இருந்திருக்கார். நான் சதுரகிரி போயிருக்காரு, thirupparankuntram கோயிலுக்கு போறாரு, அந்த மாதிரி. இன்னொன்னு, இவர் படிக்காத முட்டாளெல்லாம் கிடையாது, எம்பிஏ முடிச்சிருக்கிறார். அவர் ஒய்ஃபுமே வந்து நல்லா படிச்சு அவங்களுமே அந்த ஸ்பெஷல் நீட் சில்ட்ரனுக்காக வேலை பார்க்குறாங்க. அது வேலை கிடைச்சிருக்கு, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவர் தான். ஆனால் இந்த thirupparankuntram விஷயம் நடந்ததுலேருந்து அவர் பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கார். இவரை மாதிரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள், லட்சக்கணக்குன்னு கூட சொல்லலாம், எல்லாரும் மன உளைச்சலுக்கு தான் ஆளாயிருக்கோம். என்னடா ஒரு தீபம் கூட இந்த ஊர்ல ஏற்ற முடியலையே, இந்த நம்ம ஊர் வந்து ஆன்மீகத்துக்கு பேர் போன ஊர், திரும்புற பக்கமெல்லாம் கோயில். நமக்கு ஒரு சொல்ல சொல்லடையே இருக்குது, அத கோயில் இருக்காத ஊர், கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு சொல்லடையே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பூமியில இவரை மாதிரி மன உளைச்சலுக்கு ஆனாலவங்க ஏகப்பட்ட பேரு, என்னையும் சேர்த்தே சொல்றேன். ஆனா என்னன்னா, இதை நம்ம போராடி பெற்றே ஆகணும் அப்படின்னு கிட்டத்தட்ட சொல்றீங்கன்னா, எப்படி ஆங்கிலேயர்கள்கிட்டையும் முகலாயர்கள்கிட்டையும் நம்ம சண்டை போட்டுட்டு இருந்தோமோ, நம்மளுடைய உரிமைகளை பெறுவதற்காகவும் நம்மளுடைய கோயில்களை காப்பாற்றுவதற்காகவும் அந்த மாதிரி ஒரு போராட்டமாக தான். மன போராட்டம் என்பது பெருசு, இவரால் அதை தாங்கிக்க முடியலை, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். என்னடா இது, அவர் அவரோட ஆடியோலேயே நீங்கள் பார்க்கலாம், அவங்க அண்ணனும் பேசியிருக்காரு, thirupparankuntram கோயிலே நான் போய் செத்து போயிருப்பேன், ஆனால் ஏன் பண்ணலைன்னா கோயிலுக்கு இழுக்கு ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு ஆன்மீக அன்பராகத்தான் நான் அவர் பார்க்குறேன், சகோதரராக அவரை பார்க்குறேன் நான். அந்த மன உளைச்சல் தாங்காம இந்த எக்ஸ்ட்ரீம் நடவடிக்கைக்கு போயிருக்கிறாரு, இந்த தற்கொலை முயற்சி எடுத்திருக்கிறாரு. என்னால் வந்து இதை ஜீரணிக்க கூட முடியலை. ஆனால் இது இதன் மூலம் வந்து என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி மனசு உடஞ்சு போன இந்துக்கள் தமிழர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கும். தமிழகம் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க வந்து இந்துக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இதுக்கு அரசு தான் வந்து முடிவு பண்ணணும். உங்ககிட்ட உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை, அதுவும் இவர் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர், உங்களுக்கு ஓட்டு போட்டு ஆட்சிக்கு கொண்டு வரும்போது ஒரு தீபம் ஏத்துறதுல நீங்க எதுக்காக இந்துக்களுக்கு எதிராக போயிட்டு நிக்கிறீங்க? எதற்கு அதை செய்யணும்? இந்த கோயில் வந்து எத்தனை ஆண்டு பழமையானது, பாண்டியர்கள் கட்டின கோயில், நாயக்கர்கள் வந்து இதுக்கு நிறைய வேலை பார்த்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கோயில், அதற்கப்புறம் வந்ததுதான் அந்த தர்கா. அந்த தர்காவின் பின்னணியை பற்றி நான் சொல்லக்கூட விரும்பலை.
ஒரு கொள்ளையன், கொலைகாரன் அப்படின்னு சொல்லலாம். அவனை நம்ம பாண்டிய மன்னர்கள் தான் வெட்டி போட்டாங்கங்க. அப்ப பாண்டிய மன்னர்களும் நாயக்க மன்னர்களும். ஆனா எப்படியோ நம்ம மன்னர்கள், இந்து மன்னர்கள் அவர் செஞ்ச கொடுமை தாங்காம அவனை வந்து போர்ல வந்து கொலை பண்ணதுக்கு அப்புறம் அதை தர்காவா கொண்டாடிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து தீபம் ஏத்துற தூணே உங்கதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதை வந்து அரசு வந்து எப்படி அறநிலை அறநிலைத்துறை எதுக்கு இருக்கு? கோயிலையும் கோயில் சொத்துக்களையும் பாதுகாப்பதற்காக இருக்கும் அந்த துறை. இன்றைக்கு வந்து கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு மனம் புண்படும்படி செய்யறாங்க இல்லையா? இந்த பாவம் எல்லாம் அவங்களுக்கு தானே போகும், இந்த பாவம் எல்லாம் அந்த அரசுக்கு தானே போகுமோ? அது என்னால வந்து இதை ஜீரணிக்க கூட முடியல. அவ்வளோ பெரிய மன உளைச்சல். கண்டிப்பாக மன உளைச்சலுக்கு ஆளாகிறவங்களை கொஞ்சம் தைரியமான பேர் போராடுவாங்க. கொஞ்சம் மனசு இல்லாதவங்க இந்த மாதிரியான முடிவுகளுக்கு போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் மதுரையை சேர்ந்த மருதுபாண்டியர்கள் வந்து காளையார் கோயிலுக்காகத்தானே உயிரை விட்டாங்க. பிரிட்டிஷார் வந்து அதை இடிக்கிறேன்னு சொன்ன உடனே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடலையா? போராடி அதுக்கப்புறம் வந்து கோயிலை இடிப்பேன்னு சொன்ன உடனே போய் சரண்டர் ஆகி செத்து போயிட்டாங்கல்ல. அந்த கோயிலை காப்பாத்துறதுக்கு தானே அவங்க போராடினாங்க. அந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கும் இல்ல அங்க. அப்படி இருக்கும்போது கோயிலுக்காக உயிரையே கொடுத்தவங்க தான் மருதுபாண்டியர்கள். அது மாதிரி தான் இன்னைக்கு பூர்ணச்சந்திரனை பார்க்குறேன். என்ன அவங்க போராடி அவங்க அவங்க கையால தூக்கு மேடைக்கு போனாங்க. இவர் பாவம் இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். இவ்வளவுதான் எனக்கு வித்தியாசம் தெரியுது ரெண்டு பேர்ல. ஆனா இதை வந்து அரசு வந்து என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த சாவுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்? அறநிலைத்துறை காரணம், வக்ஃப் போர்டு காரணம், தர்கா நிர்வாகம் காரணம், இந்த அரசு காரணம். இந்த அரசுக்கு பரிந்து கொண்டு பேசின அத்தனை ஓட்டு போட்ட எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அந்த புள்ளி கூட்டணியில திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து இதற்கு உடந்தை, இதற்கு காரணமாகத்தான் நான் பார்க்கிறேன். அவங்க தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். ஒரு தற்கொலையை தூண்டுறது யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தண்டனை உண்டு. அதுக்கு வந்து தற்கொலை தூண்டுறது குற்றம் தான். நம்ம சட்டப்படி பார்த்தீங்கன்னா தற்கொலை தூண்டுறது குற்றம் தான். அப்படி பார்த்தா இந்த தற்கொலையை தூண்டினவங்க அவர் தெளிவா ஆடியோல சொல்லியிருக்காரு என்ன காரணம். அப்ப இந்த அரசு தானே குற்றவாளி, முதல் குற்றவாளி இந்த அரசு, அறநிலைத்துறை, அதுக்கப்புறம் மற்ற எல்லாருமே. யாரெல்லாம் தீபம் ஏற்றக்கூடாது என்று அங்கே வந்து இந்துக்களுக்கு எதிராக வஞ்சகம் செய்தார்களோ அவர்கள் எல்லோருமே பூர்ணச்சந்திரனின் இறப்புக்கு காரணமாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த சகோதரி ஆன்மா சாந்தி அடையணும். உண்மையில அந்த குடும்பத்துக்கு எப்படி நாங்கள் நம்ம வந்து அவருக்காக அந்த குடும்பத்துக்கு நாம எப்படி பதில் சொல்ல போறோம்னு கூட தெரியல, எப்படி ஆறுதல் சொல்ல போறோம். இதுக்கு ஒரு பதினேழாம் தேதி குமாரபாண்டியனின் நினைவு நாள் வந்தது. தென்காசி கோயில்ல இதே மாதிரி ஒரு பிரச்சனை. அங்க மசூதி கட்டுறதுக்கு வந்து இடம் வந்தப்ப அதை எதிர்த்து கேட்ட குமாரபாண்டியன் குடும்பமும் இதே மாதிரி தான். நாலு சகோதரர்களை செத்து போனாங்க. ஃபர்ஸ்ட் அவரை வெட்டுறாங்க, திருப்பி தாக்குதல் நடத்தும் போது மீறி ஒரே குடும்பத்தில் நாலு பெண்கள் விதவையான சம்பவம் வந்து பதினேழாம் தேதி நடந்தது.
பல வருடங்களுக்கு முன்னாடி. அது கோயிலை காப்பதற்காகத்தான் அதுவும் நடந்தது. இன்றைக்கு நம் தர்மத்தை காப்பதற்காகவும் இந்த நம்மளுடைய சமயத்தை காப்ப காப்பாற்றுவதற்காகவும் நம்மளுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், கோயில் இதெல்லாம் காப்பாற்றுறதுக்காக எத்தனை பேரை தான் நம்ம பலி கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. இது உடனே இவங்க இந்துத்துவா செஞ்சிச்சு, பாஜக செஞ்சிச்சுன்னு இவங்க வந்து விளையாடுவாங்க. ஆனால் அவங்களும் மக்கள் தானே, இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தானே. பாஜகவா இருந்தா என்ன, ஆர்எஸ்எஸ்ஸா இருந்தா என்ன, இந்துத்துவ அமைப்பை சேர்ந்த எல்லாருமே இந்த மண்ணை சேர்ந்த மக்கள் தானே. அவங்களுக்கு நீங்கள் நல்லது செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? அவர்கள் அவர்களும் இங்கே இருக்க உங்க உங்களுக்கு இந்த மண்ணில் தானே வாழ்ந்த பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், இருக்கிறாங்க. ஆனால் அவங்களையும் வந்து நீங்கள் வந்து ஏதோ தீண்டத்தகாதவர்கள் மாதிரியும் அவங்கெல்லாம் ச சங்கிகள்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை குத்தி நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா? இவங்க ஜா சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்க, ஜாதி வேற்றுமையை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் சங்கிகள் என்று சொல்லும் இந்துக்களையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி தானே தீண்டத்தகாதவர்களாக தள்ளி வைக்கிறீர்கள். சமீபத்தில் வந்து பாரதியாரை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசுனீங்க. எதுக்கு சனாதன பாரதின்னு வேற வந்து அந்த புரூட்டஸ்னு ஒரு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. இது என்ன, ஒரு இந்து வந்து ப அவர் வந்து மகாகவி மகாகவி பாரதியார்னு பேர் வாங்கினார். அண்ணாதுரையை பாராட்டி பேசியிருக்கிறார் அவர், மக்கள் கவிஞர்னு சொல்லிட்டு. பாரதிதாசன்ற ஒரு த இந்த திராவிட சித்தாந்தம் உள்ளவர் அவருடைய பெயரை பாரதிக்கு தாசன், அடிமை என்று வைத்துக் கொண்டார். அப்படி அவங்களே வந்து போட்ட ஆளுங்களே இன்றைக்கு மடைமாற்றும் வேலை நடக்குது இல்லையா? ஏன்னா அவர் சனாதனம்ன்றாங்க. அப்ப சனாதனத்தை பற்றி யாரும் பேசக்கூடாது. இங்க இஸ்லாமை பத்தி பேசலாம், கிறிஸ்துவத்தை பத்தி பேசலாம், நாத்திகத்தை பற்றி பேசலாம். ஆனா சனாதனத்தை பற்றி பேசும் அனைவருமே இங்க உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த அரசு எடுக்கிறதா, இந்த திராவிட கழகம் எடுக்கிறதா, இந்த திராவிட கட்சிகள், கம்யூனிஸ்டுகள், இவங்க எடு காங்கிரஸ் இவங்கெல்லாம் எடுக்கிறாங்களா? அப்ப இந்துக்கள் எல்லாரும் வந்து pooranachandiran மாதிரி மொத்தமா செத்து போயிட்டா இவங்க நிம்மதியா இருப்பாங்களா? இல்ல சங்கிகள் எல்லாருமே செத்து போயிட்டா இவங்க நிம்மதியா இருப்பாங்களா? என்ன மாதிரியான ம மனசு இவங்களுக்கு, என்ன மாதிரியான நிலைப்பாடு இது? எவ்வளவு கொடூரமான எண்ணம் இவங்களுக்கு. எல்லாரும் வந்து அந்த தூணையும் கோயிலையும் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டார்கள், அவமானப்படுத்தி விட்டார்கள், இந்துக்களின் மனதை புண்படுத்தி இருக்கிறாங்க. இதற்கு பதில் இந்த அரசு சொல்லணும். அவருடன் அந்த அரசுடன் இருக்கும் அனைவருக்குமே இந்த பதில், அவர் அனைவருமே இந்த பதில் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். கண்டிப்பாக பூர்ணச்சந்திரனோட இறப்பையும் வந்து மடைமாற்றுவாங்க, பிஜேபி காசு கொடுத்துச்சுன்னுவாங்க, சாங்கி அதை பண்ண. அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இன்னொன்று எல்லாருக்குமே தெரியும், மதுரையில் இருக்கும் அனைவருக்கும் தெரியும், அவர் ஒரு வீரமறவர் தான். அவங்க கட்சி முழுக்கவே திமுகவை சேர்ந்தது தான். அவங்க குடும்பம் அழறதை பார்க்கும்போது நமக்கு மனசே தாங்க மா தாங்கலை. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவர் எந்த நோக்கத்திற்காக உயிரை கொடுத்தாரோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுதலும் கூட.
நன்றி மேடம்.
நன்றி.